கடைசியில நடந்தது என்ன? ஐந்தாம் மாதம் ஏழாம் தேதியில எட்டாவது வசனம் பாருங்க. நெபுகாத்நேச்சார் என்னும் பாபிலோன் ராஜாவின் பத்தொன்பதாம் வருஷத்திலே பாபிலோன் ராஜாவின் ஊழியக்காரனாகிய நெபுசராதான் என்னும் காவல் சேனாதிபதி எருசலேமுக்கு வருகிறான். கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜாவின் அரண்மனையையும் எருசலேமின் சகல கட்டடங்களையும் பெரிய வீடுகள் எல்லாவற்றையும் அக்கினியால் சுட்டெரித்து விட்டான். இஸ்ரவேல் தேவனுடைய ஆலயம் ஒரு வார்த்தையில அங்கு வெளிப்படுத்தப்பட்டு விட்டது, எல்லாம் தீக்கிரையாகிறது. அதில் இருக்கிற பனிமுட்டுக்கள், விலையுயர்ந்த பொருள்கள், இது எல்லாமே பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் கஷ்டப்பட்டு வேலை செய்து சம்பாதித்த பணம் எல்லாமே அநியாயமாக எங்கோ ஒருவருக்கு போய் சேரப்போகிறது. இதெல்லாம் யார் செய்தது? இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவத்தினாலே. தேவனுடைய பணம் அல்லது காணிக்கை பணங்கள் அநியாயமாக கொள்ளையடிக்கப்பட்டு அந்நிய ராஜாவினிடத்திலே போய் சேருகிறது. இன்றைக்கு கூட பெரும் பணம் வைத்திருக்கக்கூடிய ஊழியர்கள் தங்களுடைய பணத்தையும் தங்களுடைய ராஜ்யத்தையும் காப்பாற்றிக் கொள்ள அரசியல்வாதிகளுக்கு பணத்தை தருகிறதை பார்க்கிறோம். ஊர்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்களோடு இணக்கமாக செல்லுகிறதை பற்றி நாம் பேசவில்லை. எல்லாருக்கூடையும் நாம வந்து முகத்தை திருப்பி கொண்டு நீங்கள் எல்லாம் பயங்கரமான பாவிகள், நாங்கள் உங்களோடு பேச மாட்டோம் என்றெல்லாம் நாம போக சொல்லல. அவங்களுக்காக தான் நாம இருக்கிறோம், அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்காக என்ன செய்யறோம்? ஜெபிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய சபையை நடத்துவதற்கோ நம்மளுடைய பணம் பணத்தை காப்பாற்றுவதற்கோ அவர்களை நாம் நம்பி இருக்கக்கூடாது. அப்படி நம்பி கட்டப்படுகிற நம்மளுடைய சபை கட்டடங்களோ ஊழியங்களோ இந்த உலகத்தில் வேண்டுமானாலும் கொஞ்சம் வெற்றியை தரலாம், கொஞ்ச நாள் நாம எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆராதிக்கலாம். ஆனால் தேவனுடைய சமூகம் செல்லும் பொழுது, ஆண்டவரே நான் உங்களுடைய ஊழியன், என்னப்பா செய்திருக்கிற, நீ ஊழியனா? ஆமா, பாருங்க நான் சபையை ஸ்தாபித்து ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் ஆண்டவர் ஒரே வார்த்தையிலே சொல்லி விடுவார், எனக்கு நீ யார் என்று தெரியவில்லை, நீ இதை எப்படி செய்தாய் என்று எனக்கு தெரியாதுப்பா, நான் இதை சொல்லவில்லை, நான் இதற்கு உதவி செய்யவில்லை, நீ எப்படி இதையெல்லாம் செய்தாய்? இது எல்லாம் நெருப்பில் பட்டு ஒன்றுமில்லாமல் போகக்கூடிய வைக்கோலாக மாறிவிடும். தயவு செய்து நம்மளுடைய சபைகளை நடத்துவதற்கு, நம்மளுடைய ஊழியத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றுவதற்கு உலக பிரகாரமாக எந்த ஒரு அரசியல்வாதிகளையோ வேறு யாரையும் சார்ந்திருக்காதீங்க.
அதனால சபை நடத்தப்பட முடியாமல் போய்விட்டால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்போஸ்தலனாகிய பவுல் வெளியில ஊழியம் நடக்காமல் சிறைச்சாலைக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. இவர் வெளியில இருந்தா நன்றாக ஊழியம் செய்ய முடியும். ஆனா உள்ள தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்கு மாட்டிக்கிட்டாரு. இதுக்கெல்லாம் வந்து சிறைச்சாலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அங்கிருக்கிற அதிபதிகள் நினைக்கிறார்கள், இவன் கொஞ்சம் காசை கொடுத்தா நாம என்ன செஞ்சிடலாம், இவனை வெளியே கொண்டு போய் விட்டு விடலாம், விடுதலையாக்கலாம். எனக்கு அந்த பகுதி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த அதிபதி வருகிறார், இவன் எனக்கு பணத்தை கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கிட்டு வந்து அவர் என்ன பண்றாரு, வர்றாரு. ஆனால் இவர் பணத்தை கொடுக்கவில்லை. எதை கொடுத்தார்? சுவிசேஷத்தை கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் நினைத்திருந்தால் அதற்கு ஒரு நியாயம் கற்பித்திருக்கலாம். இப்ப நான் எப்படியாவது பணத்தை கொடுத்தாவது வெளியில போனா நிறைய ஊழியம் செய்யலாமே, நல்ல ஒரு மெத்தட் தானே. இப்ப பணத்தை கொடுத்து விட்டு வெளியில போனா எத்தனை ஊழியங்களை செய்ய முடியும்? இன்றைக்கு இருக்கிறவர்கள் இப்படித்தான் நினைக்கிறார்கள். பிரதர், நம்ம அவங்க ஏதோ கேக்குறாங்க, உன்னை கொடுத்துருவோம், அந்த அரசியல்வாதியை தாஜா பண்ணி அவரை வச்சு நாம என்ன பண்ணுவோம், அப்படி பிரேயரை ஆரம்பிச்சிருவோம், அதை செய்திருவோம், இதை செய்திருவோம் என்று சொல்லி அதற்கு ஒரு காரணத்தை நாம் வைக்கிறோம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் ஊழியம் நடக்கும், ஊழியம் முக்கியம் அல்லவா என்று நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். நோ, இது மிக ஆபத்தான ஒன்று. தேவனுக்கு அப்படி ஊழியம் நடக்க வேண்டும் என்ற எந்த ஒரு விருப்பமும் இல்லை. அவர் அதை விரும்புகிறவர் அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒருவேளை அந்த ராஜாவுக்கு பணத்தை கொடுத்திருந்தால் எப்படி அவரால் சுவிசேஷம் சொல்ல முடியும்? ஏன்னா நியாய தீர்ப்பை குறித்து பேசுகிறார். அவர் நியாய தீர்ப்பை குறித்து பேசின உடனே பயம் அடைந்து இன்னொரு தடவை இதை கேட்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டார். இவர் அவருக்கு பணத்தை கொடுத்துட்டு லஞ்சம் கொடுத்து என்னை எப்படியாவது வெளியில கொண்டு போய் விட்டுரு. ஆனால் பாருங்க, சுவிசேஷம் சொல்லுது, பாவம் செஞ்சா நீ எங்க போயிருவ, நரகம் போய் விடுவேன்னு சொன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? சிரிப்பார் அவர். ஏயா, எனக்கே நீ லஞ்சம் கொடுத்துருக்கிற, உன்னை நான் வெளியில கொண்டு போய் விடுறதுக்கு எனக்கு லஞ்சம் கொடுத்துட்டு நீ நியாயத்தீர்ப்பை பத்தி பேசுகிறாயா? அப்ப ஒட்டுமொத்த சத்தியமுமே அங்க ஜீரோவாய் மாறி விடுகிறது. இன்றைக்கு எல்லா கிறிஸ்தவ போதனைகளிலும் பெரும்பாலான கிறிஸ்தவ சபைகள் சத்தியத்தை விட்டு விலகி உலக பிரகாரமான எல்லா வழிகளிலும் தங்களுடைய காரியத்தை சாதித்து கொண்டு, ஆனால் நாம் பிரசங்கத்தில் மாத்திரம் நியாய தீர்ப்பையும் நீதியையும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். எங்கேயுமே நீதியின்படி நாம செயல்படுவதே இல்லை. எல்லா இடத்திலும் உலக பிரகாரமாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? சத்தியத்தை நிலைநாட்டுவது போன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய மாய்மாலம். மெகா சர்ச்சஸ் கட்டுவதற்கு லஞ்சம், பெர்மிஷன் வாங்குவதற்கு லஞ்சம், எல்லா வகையிலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். ஆனால் சத்தியத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். எப்படி கர்த்தர் இதில் இருப்பார்? இருக்க மாட்டார், வாய்ப்பே இல்லை. கடைசி தேவனுடைய ஆலயமே அங்கு தீக்கிரையாக போய்விட்டது. இதிலிருந்து ஒன்று நன்றாக தெரிகிறது, தேவனுக்கு முக்கியம் தேவனுடைய ஆலயமா அல்லது தேவனுடைய நீதியா? தேவனுக்கு ஆலயம் அல்ல, தேவனுடைய நீதிதான் முக்கியம். ஒருவேளை தேவனுடைய ஆலயம்தான் தேவனுக்கு முக்கியம் என்று சொன்னால் இவர் இந்த தேவாலயத்தை இடிக்க எந்த மனுஷனையும் அனுமதிச்சிருக்க மாட்டார். அதுக்கு பக்கத்துல வந்தாலே என்ன செய்திருப்பாங்க? விழுந்திருப்பாங்க. இப்ப இன்னொரு ஒரு கேள்வியை வைக்கிறேன். தேவனுக்கு முக்கியம் தேவனுடைய சாட்சி பெட்டியா, தேவனுடைய நீதியா? தேவனுடைய நீதிதான். ஆனா தேவனுடைய சாட்சி பெட்டியை ஒருத்தன் தொட்டான், கையை நீட்டி அடுத்த நிமிஷமே தேவன் அவனை என்ன செய்தார்? அழித்தார். செத்து போயிட்டான் அவன். மிரண்டாங்க, எல்லாரும் பயந்துட்டாங்க. தேவனுடைய பெட்டி பரிசுத்தமான லேவியர்களை தவிர யாரும் தொடக்கூடாது, தொட்டாலே சாகக்கூடிய அளவுக்கு ஷாக் அடிச்சுக்கிட்டு இருக்காது. ஆனா அந்த பெட்டியை கூட பெலிஸ்தியர்கள் என்ன பண்ணிட்டாங்க? புடிச்சிட்டு போயிட்டாங்க. பெலிஸ்தியர்கள் லேவியர்களா? இல்ல. குறைஞ்சபட்சம் பன்னெண்டு கோத்திரம் கூட கிடையாது. சம்பந்தம் இல்லாமல் மாற்று சமயத்தார், மாற்று வர்க்கத்தினர். அவங்க எப்படி படிச்சிருப்பாங்க? லேவியர்களவே கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எங்க கொஞ்சம் எங்க ஊர்ல வந்து கொண்டு வந்து வச்சுட்டு போயிருங்கயான்னு சொல்லியிருப்பாங்களா? இல்ல. அவங்க அந்த பெட்டியை சர்வசாதாரணமா தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் அமைதியா இருக்கிறார். ஏன்னு கேட்டா பெட்டியை விட அவருக்கு நீதி தான் முக்கியம். அந்த பெட்டியை எப்படி கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆண்டவருக்கு தெரியும். அந்த பெட்டியை கொண்டு வந்து சேர்த்தாச்சு. அந்த பெட்டி தான் இப்ப சாலமோன் கட்டின தேவாலயத்துக்குள் இருக்கிறது. அந்த பெட்டியையும் சேர்த்து ஒன்றும் இல்லாமல் எல்லாவற்றையும் நெபுகாத்நேச்சார் அழித்தார். ஆகவேதான் தீர்க்கதரிசிகள் அந்த பெட்டியை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். இனி இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வரும் பொழுது அவர்கள் மனதில் தேவனுடைய பெட்டியை பற்றி எந்த எண்ணமும் இருக்காது. அவர்கள் இனி அதை நினைக்க மாட்டார்கள். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறது. என்னன்னு கேட்டா தேவனுக்கு அவருடைய நீதி தான் முக்கியம். நமக்கு முக்கியம் என்னது? தேவனுடைய நீதி தான். அதையும் புரிஞ்சுக்கணும் நாம். இதுதான் காரியத்தின் கடைத்தொகை. தேவனுடைய ஊழியம் முக்கியமா, தேவனுடைய நீதி முக்கியமா? நீதி தான் முக்கியம். தேவனுடைய சபை முக்கியமா, நீதி முக்கியமா? நீதி தான் முக்கியம். நூறு வருஷம் நான் வாழணும், நல்லா இருக்கணும், நான் ஐஸ்வர்யவானாய் வாழணும், செழிப்பாய் வாழணும், அது முக்கியமா தேவனுடைய நீதி முக்கியமா? நீதி தான் முக்கியம். ஆண்டவர் எங்களை கொன்று போட்டாலும் சரி, உயிரோடு வைத்தாலும் சரி, தேவனுடைய நீதி தான் முக்கியம். அதுக்கு தான் நாங்க கீழ்ப்படிவோம். இந்த வாழ்க்கையை தானே விசுவாசிகளை கொண்டு போய் சேர்க்கணும். தேவனுடைய நீதி தான் கடைசி வரைக்கும் நிற்கக்கூடிய ஒன்று. கர்த்தர் அதற்காகத்தான் என்னோடு போராடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம ஊழியம் என்கிற பெயரிலும், சபை கட்டடம் கட்ட வேண்டும் என்கிற பெயரிலும், இன்னும் வேறு நிறைய விஷயங்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு தேவனுடைய நீதியை காற்றிலே பறக்க விட்டு கொண்டிருக்கிறோம். எதற்காக? தேவனுடைய சபைக்காக, ஊழியத்திற்காக, மற்ற காரியங்களுக்காக. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய நீதியை காற்றிலே பறக்க விட்டு தேவனுடைய ஆலயத்தை பராமரித்துக் கொண்டிருந்தார்கள். தேவனுடைய நீதியை காற்றிலே பறக்க விட்டு தேவனுக்கு பலி செலுத்தி கொண்டிருந்தார்கள். கடைசியில தேவன் எல்லாவற்றையும் ஒழித்து விட்டார்.
இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, தேவாலயம் அக்கினிக்கு இரையாகட்டும், ஏன்னா தேவன் அனுமதிக்காம இது நடக்காது, தன்னுடைய ஆலயம் தீக்கிரையாக போகட்டும் சொல்லிட்டார்.